Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் முலாம்பழ ஜூஸ் போட போகிறோம். ஒரு இருபது கிட்ட பழம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதில் தான் நம்ம ஜூஸ் போட போகிறோம். எதுக்கு இவ்வளோ ஜூஸ் அப்படின்னு யோசிப்பீங்க. நம்ம எப்பயுமே ஹோமுக்கு வந்து அடிக்கடி சாப்பாடு செய்வோம், அதை கொண்டு போய் கொடுப்போம். அது இன்றைக்கி வந்து கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கும், சரி இனிமேல் அப்பப்போ கொஞ்சம் ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவ்வளோ ஜூஸ் பழங்கள்லாம் வாங்கி அவங்க ஜூஸ் போடுவாங்களா என்னன்னு நமக்கு தெரியல. ஆனால் நம்ம வீட்டில் நம்ம எப்படி ஜூஸ் போடுறோம் அப்படின்றது மாதிரி அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம பேசின வரைக்கும் அவங்க என்னென்னா கூலிங்காக எல்லாமே ஐஸ், ரோட்டில் ஐஸ் வந்தால் கூட வாங்கி சாப்பிடுவாங்களா, எல்லாமே சாப்பிடுவாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க.
வாங்கி வாங்கி சாப்பிடுவாங்க.
அதனால சரி நம்ம வீட்டில் வந்து ஜூஸ் போட்டு கொடுக்கலாம்னு சொல்லி தான் இப்போ போய் அஸ்மா மாமா வந்தால் போய் வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ அதில் தான் நம்ம ஜூஸ் போட போகிறோம். இப்போ பழம் ஜூஸ் போடுறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு எல்லாம் வெட்டி எல்லாம் துருவி என்ன சொல்கிறது தோண்டி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம இதில் ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் அப்படின்றது தான்.
ஓகே, தோண்டி எடுத்துக்கலாம். ஓகே,
கீழே போட்டு வெட்டக்கூடாது, தட்டில் வச்சுக்கோ, இல்லை கீழே எல்லாம் தண்ணியாக ஆச்சுன்னா உன்னைய பிச்சு போடுவேன்.
சரி, தட்டு கூட தட்டு
பிச்சு பார்த்தியா, சொன்ன செகண்ட்ல எல்லாமே ஏ சூப்பர் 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 கேட்சப்பா.
தோனி தாத்தா தள்ளுங்க, நான் இங்கிட்டுக்கிறேன். ம், வெட்டுடா.
ஆ இந்தாங்க, ஆளாளுக்கு ஸ்பூனும் கொடுக்குறேன், கையெல்லாம் கழுவிட்டு வந்து வெட்டுக்க சொல்லி.
நான் வெட்டி வெட்டி தரேன். மாலை வெட்டிட்டேன். இங்கே பாரு, கை சுத்தமாக இருக்கு.
என்ன ஆ
நல்லா கனிஞ்ச பழம்.
நல்ல பழமாக தான் இருக்குது. இப்போ தான் ஜூஸ் போட உடனே போய் ஓடுறதுக்கு வேணும்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க.
அவங்க சொல்லும் போதே சொல்லி தான் கொடுத்தாங்க, இல்லைங்க இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு.
ஆ
கையில் தோண்டக்கூடாதா?
கையில் எப்படி தோண்டுவ? யாராவது ஒன்று எடுத்து எடுத்து கொடுங்க, நான் தோண்டி போடுறேன் அதில்.
சரி, நான் தோண்டி போட்டுமா?
ம்
நான் எடுத்து தரேன்மா, நீ தோண்டி போடு.
ம் ஹஸ்புக்கு அந்த பாத்திரத்தை எடுத்து கொடுறா.
ஓகே?
ஆ வே அதை காய வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஆமாம் சார், காய்
இல்லை இல்லைங்க, இல்லை ஏமா
வாஸ்பக்கு இதை வந்து இது இது எப்படி பண்ணுவா என்ன பண்றியா?
இப்படி சுரண்டி எடுக்கணுமா?
ம்
வாட்டர்மெலன் தான் நல்லா இருந்திருக்கும்.
வாட்டர் மெலன் ஜூஸ் வந்து அப்புறம் போடலாம். இப்போ தான் சீசன் ஆரம்பிச்சிருக்கு, அது கொஞ்ச நாள் போ.
அம்மா மாம்பழம்லாம் இருக்குமா?
அதான்டி கொஞ்சம் இன்னி வரல.
மாம்பழம் முடியாது ஜூஸ்.
அது எப்படி இன்னொரு கரண்டி இருந்துச்சு எங்க?
மாம்பழம் ஜூஸ்லாம் போடலாம் அம்மாட்ட.
ம் இந்த
இது இதுதான் கேட்டேன்.
எது
அம்மா, இதில் எத்தனை டம்ளர் ஜூஸ் வரும்
இதோ நல்லா
இதுலையா தெரியலையே, போட்டு பார்த்துருவோம்.
அப்ராக்சிமேட்டாக சொல்லு.
வருண்டி. இப்போ ஒரு பழம் எடுத்தோன்னா நம்ம நாலு பேர் ஜூஸ் ஏய் மாற்றி மாற்றி
இந்த அதே கொடு.
ஆ, நம்ம ஜக்கில் ஃபுல்லாக ஒரு ஜக்கு ஃபுல்லாக குடிக்கிறோம்மா.
வாங்குறியாம்மா. ஆ ஒரு ஜக்கு ஃபுல்லாக வருது. அப்போ இது எவ்வளோ? பதினஞ்சு இருபது பழம்
நம்மளும் கொஞ்சம் ஜூஸ் எடுத்துக்கலாமா இதில்?
எடுத்துக்கோ.
அத்தா வெளியில ஆக்குறாருமா.
சமையல் செய்கிறத விட ஜூஸ் பண்ணுறதுக்குன்னா எல்லாரும் ஒன்றா வந்துட்டாங்க பார்த்தீங்களா, ஜாலியாக இருக்காம.
ஜாலியாக இருக்குல்ல?
ரம்ஜான் வேற வரப்போகுது, நிறைய ஜூஸ் வேற போடணும்.
ம் அம்மா எங்கே ஒரு ஆளை காணோம்.
சாசா தூங்குது.
அது ஒரு ஆளு நம்ம.
ஃபேமிலியில் ஒரு ஒரு ஆள்.
ஆ சரி, அந்த பக்கம் இந்த பக்கம் யாராச்சும். ஆ ஓகே, யாரும் போல.
அப்போ இருக்கிறாங்களா இல்லை எங்கேயா
சரி
சரி, எல்லாரும் ஒரே இடத்துல தான் இருக்காங்க,
போயிட்டாங்களா?
அப்ப நம்ம இங்க தைரியமா தூங்கலாம்.
இங்கே தைரியமாக தூங்கலான்னு தூங்கிட்டு இருக்கு.
ஆள் எப்பேற்பட்ட ஆளு.
காய்
வெட்டின பழத்தெல்லாம் இருந்தா இங்க வைங்க, நான் வைக்கிறேன்.
இது பவுல் மாதிரி இருக்கு, எதுக்குன்னா யூஸ் ஆகுமா?
ஆ இதுல ஊத்தி குடிப்போம்லம்மா நம்ம ஃபர்ஸ்ட்லாம்.
ம்
இது ஜூஸே டம்ளரே அழுக்காக்க தேவையில்லை. அம்மா இதை பண்ணி எடுத்துட்டாங்களா, இதுல ஆளாளுக்கு ஒவ்வொரு ஜூஸ் ஊற்றி குடிக்கலாம். அங்கே போனால் ஜாலியாக இருக்கும். அவங்க எல்லாம் காமெடி பண்ணிட்டே இருப்பாங்க. ஏம்மா ஒரு பாட்டிலாம் வந்து என்னது, எங்கள் தாத்தா பாட்டி என்னைய பார்க்க வருவாங்க, அப்போ எல்லாத்தையும் உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னு.
அந்த பாட்டிக்கு தொண்ணூற்றி மூணு வயசு.
ஆனால் அந்த பாட்டிக்கு தொண்ணூற்றி மூணு வயசு.
பாட்டி
அவங்க அவங்க தாத்தா பாட்டிலாம் வந்துட்டு இருக்காங்களாமா.
பார்க்கறதுக்கு வருவாங்களாம். அங்கே ஹோம் நடத்துகிறாங்களா அவங்க பானுமதி, அவங்க வந்து அவங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களாம்,
இதான் இது கஷ்டமாக இருக்குது.
அவங்க வந்து எல்லாம் ஒன்றா, அந்த பாட்டியும் அந்த ஆண்டியும் வந்து எல்லாம் ஒன்றா தான் வளர்ந்தாங்களாமா.
ஒன்றா தான் வளர்ந்தாங்களாம்.
ஆமாம், அதுக்கு தொண்ணூற்றி மூணு, அது இவங்களுக்கு தொண்ணூற்றி மூணு வயசு ஆமாம், அதுக்கு எழுபத்தி மூணு வயசு ஆமாம்.
தொண்ணூற்றி நாலு.
அதான்
என்ன என்ன எத்தனை ஸ்பூன் என்கிட்ட இருக்கிற ஸ்பூனெல்லாம் இவன் பிடிங்கிறியா இவன் பிடிங்கிறியா, மறுபடியும் வந்து ஒன்று வாங்குவேன்னா இப்போ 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 பண்ணி எப்போ அதுக்கு பேர் என்னது, இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி.
நானா போடுங்களம்மா எப்போ?
அவ்வளோதான் பாருங்கள், எல்லா பழத்தையும் உரித்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டு வந்து தோண்டி எடுத்து இதில் போட்டு வச்சாச்சு. இனி வந்து சர்க்கரையை போட்டு நம்ம ஜூஸ் அடிக்கிறது மட்டும்தான். எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே டக்கு டக்குன்னு போட்டு தூக்காளிலே ஊற்றிடலாமா?
ஆ அந்த பெரிய தூக்கம்
ஆ பெருசில் இன்னொன்று மீடியம் சைஸில் ஊற்றிக்கலாம்.
சிறுசு மீடியம் சைஸ்.
இது ப பெருசு, ரொம்ப பெருசு.
பத்துமா?
ம் சரியா? சரி, இப்போ நம்ம ஜூஸ் போட்டுருவோம். அப்பப்போ அப்படியே சர்க்கரையை ஒரு தடவை போட்டு அப்படியே பழங்களையும் போட்டு கரண்டி எடு சும்மா இதில் அதை அள்ளி போடு. உள்ளே சர்க்கரை போட்டிருக்கேன், அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே போட்டு அரைச்சி ஊற்றிடலாம். தூக்குவாளி எடுத்து ரசமா போங்க மாமா.
மீடியமா?
ஓ நீ அரைக்கிறியா?
போதும் போதும்.
சரி, நான் ரெண்டு மிக்சி மாற்றி மாற்றி போட்டு தரட்டா? ரெண்டு ஜாரில்.
இது நான் போடுறேன்.
ம்
அரையில சரி, அரையில சரி, அரையில பரவாயில்லையா? ஒன்று போதுங்களா?
ஐஸ் கியூப்ஸ்மா
ஆ போடு மாமா.
ஆ ஓகே.
ஐஸ் கியூப் எடுங்க மாமா.
போய் போடுறா.
போடட்டா சார்?
அம்மா சுகர் போடணும் தானே ஒரு கப்பு?
ஆமாம், ஒரு அப்புறமேட்டு போடு.
அண்ணா நான் ஊத்துட்டா?
என்ன பல்ட்டி அந்தர் பல்ட்டி எம்மா என் புள்ள.
நான் ஊத்துட்டானா?
ஏ இரு, சாசா விளையாடுதுடி, அவசரம் என்னடி உனக்கு?
அவ்வளோ டைலாக்.
இல்லை இல்லை விளையாட இருக்கு. காலையிலேருந்து அந்த பலூனை வச்சுட்டு
ஏய் எடுத்துட்டு போய் அரடா.
பல்ட்டி அடி.
டேய் இந்தா.
இனி போதும். கம்மி கம்மி கம்மியா போடு.
ஆ
ஒவ்வொரு கப்பு போடு. ஒரு கப்பு மட்டும் போடு.
கரைச்சிட்டா அதோட சேர்ந்து அந்த இதாயிரும்.
இப்படிதான் தெரிக்கிறது. சாசா அண்ணா செஞ்சு வச்சிருக்க மொஜிட்டோ வேணுமா உனக்கு? ஆ? குட்டி மயிலே அது பாரு, அது பாரு. சாசா கேமரா எடுத்துட்டாங்களாமா, அதனால சைலண்டா உட்காந்துச்சு. என்ன ஒரு பிள்ளைத்தனம் தெரியுமா அந்த சாசாக்கு. இந்த மொஜிட்டோ வேணுமா?
என்னது?
அதுல உப்பு இல்லை சக்கரை
அம்மா இதை புடி மாமா.
அண்ணா ஊத்துங்கண்ணா.
சும்மா விளாண்டுருக்க.
ஜூஸ் வந்து போட்டாச்சு. ஜூஸ் போட்டதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் குடிக்கிறதுக்கு இந்தா இதில் ரெண்டு கப் ஜூஸ் வந்து எடுத்து ஊற்றி வச்சுருக்கேன். மீதி வந்து இவ்வளோதான். இதுவே அவங்க குடிப்பாங்களான்னு தெரியல இவ்வளவும். அவங்க என்னென்னா ஜூஸ் அப்படிங்கிற பேருக்கு சும்மா நம்ம டீ குடிக்கிறோமா அந்த டம்ளரில் ஒரு டம்ளர் ஜூஸ் குடிப்பாங்க, அவ்வளோதான். தண்ணி எதுவுமே சேர்த்துக்கல, ஒரு துளி கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கல. அப்படியே பழத்தை மட்டும் அரைச்சி எடுத்திருக்கோம். ரெடி ஆயிடுச்சு எல்லாம்.
ஊத்துடாமே.
ம் சரி, அவ்வளோதான். மூடி வச்சுட்டு நம்ம கிளம்புறது தான்.